ஒன்றிய அரசு, மோடி அரசு,
ஒன்றிய அரசு, மோடி அரசு,
திரும்ப பெறு, திரும்ப பெறு,
திரும்ப பெறு, திரும்ப பெறு.
வக்ஃபு திருத்த சட்டத்தை
வக்ஃபு திருத்த சட்டத்தை
திரும்ப பெறு, திரும்ப பெறு,
திரும்ப பெறு, திரும்ப பெறு.
ஏற்க மாட்டோம், ஏற்க மாட்டோம்,
ஏற்க மாட்டோம், ஏற்க மாட்டோம்.
அரசியல் அமைப்புக்கு எதிரான
அரசியல் அமைப்புக்கு எதிரான
வக்ஃபு திருத்த சட்டத்தை
வக்ஃபு திருத்த சட்டத்தை
ஏற்க மாட்டோம், ஏற்க மாட்டோம்,
ஏற்க மாட்டோம், ஏற்க மாட்டோம்.
நிராகரிப்போம், நிராகரிப்போம்,
நிராகரிப்போம், நிராகரிப்போம்.
வக்ஃபு திருத்த சட்டத்தை
வக்ஃபு திருத்த சட்டத்தை
நிராகரிப்போம், நிராகரிப்போம்,
நிராகரிப்போம், நிராகரிப்போம்.
கார்ப்பரேட்டுக்கு தாரை வார்க்கும்
கார்பரேட்டுக்கு தாரை வார்க்கும் திருட்டு சட்டம், திருட்டு சட்டம்.
திருட்டு சட்டம், திருட்டு சட்டம். ஏற்க மாட்டோம், ஏற்க மாட்டோம்.
ஏற்க மாட்டோம், ஏற்க மாட்டோம்.
ஒன்றிய அரசின் வக்ஃபு திருத்த சட்டத்தை
ஒன்றிய அரசின் வகுப்பு திருத்த சட்டத்தை
ஏற்க மாட்டோம், ஏற்க மாட்டோம்.
ஏற்க மாட்டோம், ஏற்க மாட்டோம்.
திரும்ப பெறு, திரும்ப பெறு.
திரும்ப பெறு, திரும்ப பெறு.
வக்ஃபு திருத்த சட்டத்தை
வக்ஃபு திருத்த சட்டத்தை திரும்ப பெறு, திரும்ப பெறு.
திரும்ப பெறு, திரும்ப பெறு. திருட்டு சட்டம், திருட்டு சட்டம்.
திருட்டு சட்டம், திருட்டு சட்டம்.
வக்ஃபு சொத்துக்களை கார்ப்பரேட்டுக்கு தாரை வார்க்கும்
வக்ஃபு சொத்துக்களை கார்பரேட்டுக்கு தாரை வார்க்கும் திருட்டு சட்டம், திருட்டு சட்டம்.
திருட்டு சட்டம், திருட்டு சட்டம். உரிமை இல்லை, உரிமை இல்லை.
உரிமை இல்லை, உரிமை இல்லை.
வக்ஃபு சொத்துக்கள் விவகாரத்தில்
வக்ஃபு சொத்துக்கள் விவகாரத்தில்
ஒன்றிய பாஜக அரசிற்கு
ஒன்றிய பாஜக அரசிற்கு
உரிமை இல்லை, உரிமை இல்லை.
உரிமை இல்லை, உரிமை இல்லை.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
வக்ஃபு சொத்தை அபகரிக்கும்
வக்ஃபு சொத்தை அபகரிக்கும்
ஒன்றிய அரசை கண்டிக்கின்றோம்.
ஒன்றிய அரசை கண்டிக்கின்றோம்.
எதிர்த்து நிற்போம், எதிர்த்து நிற்போம்.
எதிர்த்து நிற்போம், எதிர்த்து நிற்போம்.
ஏழை எளியோர் நலனுக்காக
ஏழை எளியோர் நலனுக்காக
எழுதி வைத்த சொத்துக்களை
எழுதி வைத்த சொத்துக்களை
எடுக்க நினைக்கும் எத்தர்களே
எடுக்க நீக்கும் எத்தர்களை
எதிர்த்து நிற்போம், எதிர்த்து நிற்போம்.
எதிர்த்து நிற்போம், எதிர்த்து நிற்போம்.
எங்கள் உரிமை, எங்கள் உரிமை.
எங்கள் உரிமை, எங்கள் உரிமை.
வக்ஃபு என்பது முஸ்லிம்களின் அடிப்படை உரிமை.
வக்ஃபு என்பது முஸ்லிம்களின் அடிப்படை உரிமை.
நிராகரிப்போம், நிராகரிப்போம்.
நிராகரிப்போம், நிராகரிப்போம்.
வக்ஃபு திருத்த சட்டத்தை நிராகரிப்போம், நிராகரிப்போம்.
வக்ஃபு திருத்த சட்டத்தை நிராகரிப்போம், நிராகரிப்போம்.
ஏற்க மாட்டோம், ஏற்க மாட்டோம்.
ஏற்க மாட்டோம், ஏற்க மாட்டோம்.
அரசியல் அமைப்புக்கு எதிரான
அரசியல் அமைப்புக்கு எதிரான வக்ஃபு திருத்த சட்டத்தை
வக்ஃபு திருத்த சட்டத்தை ஏற்க மாட்டோம், ஏற்க மாட்டோம்.
ஏற்க மாட்டோம், ஏற்க மாட்டோம்.
ஒன்றிய அரசே, மோடி அரசு.
ஒன்றிய அரசே, மோடி அரசு.
ஒன்றிய அரசே, மோடி அரசு.
ஒன்றிய அரசே, மோடி அரசு.
திரும்ப பெறு, திரும்ப பெறு.
திரும்ப பெறு, திரும்ப பெறு.
வக்ஃபு திருத்த சட்டத்தை திரும்ப பெறு, திரும்ப பெறு.
வக்ஃபு திருத்த சட்டத்தை திரும்ப பெறு, திரும்ப பெறு.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
பாஜக அரசை கண்டிக்கின்றோம்.
பாஜக அரசை கண்டிக்கின்றோம்.
எச்சரிக்கின்றோம், எச்சரிக்கின்றோம்.
எச்சரிக்கின்றோம், எச்சரிக்கின்றோம்.
பாஜக அரசை எச்சரிக்கின்றோம்.
பாஜக அரசை எச்சரிக்கின்றோம்.
வெல்லட்டும், வெல்லட்டும்.
வெல்லட்டும், வெல்லட்டும்.
வக்ஃபு உரிமை மீட்பு பேரணி வெல்லட்டும்.
வக்ஃபு உரிமை மீட்பு பேரணி வெல்லட்டும்.
எதிரானது, எதிரானது.
எதிரானது, எதிரானது.
வக்ஃபு திருத்த சட்டம் மத சுதந்திரத்திற்கு எதிரானது,
வக்ஃபு திருத்த சட்டம் மத சுதந்திரத்திற்கு எதிரானது,
அரசியல் அமைப்புக்கு எதிரானது.
அரசியல் அமைப்பிற்கு எதிரானது.
விட்டு தர மாட்டோம், விட்டு தர மாட்டோம்.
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 பள்ளி வாசல்கள், கபரஸ்தான்களை,
பள்ளி வாசல்கள், கபிர்ஸ்தான்களை,
மதரசாக்களை விட்டு தர மாட்டோம்.
மதரசாக்களை விட்டு தர மாட்டோம்.
ஒன்றிய அரசே, மோடி அரசு.
ஒன்றிய அரசே, மோடி அரசு.
ஒன்றிய அரசே, மோடி அரசு.
ஒன்றிய அரசே, மோடி அரசு.
திரும்ப பெறு, திரும்ப பெறு.
திரும்ப பெறு, திரும்ப பெறு.
வக்ஃபு திருத்த சட்டத்தை திரும்ப பெறு, திரும்ப பெறு.
வக்ஃபு திருத்த சட்டத்தை திரும்ப பெறு, திரும்ப பெறு.
ஏற்க மாட்டோம், ஏற்க மாட்டோம்.
ஏற்க மாட்டோம், ஏற்க மாட்டோம்.
ஏற்க மாட்டோம், எங்கு ஏற்க மாட்டோம்.
ஏற்க மாட்டோம், ஏற்க மாட்டோம்.
அரசியல் அமைப்புக்கு எதிரான
அரசியல் அமைப்பிற்கு எதிரான வக்ஃபு திருத்த சட்டத்தை
வக்ஃபு திருத்த சட்டத்தை ஏற்க மாட்டோம், ஏற்கவே மாட்டோம்.
ஏற்க மாட்டோம், ஏற்கவே மாட்டோம்.
நிராகரிப்போம், நிராகரிப்போம்.
நிராகரிப்போம், நிராகரிப்போம்.
வக்ஃபு திருத்த சட்டத்தை நிராகரிப்போம், நிராகரிப்போம்.
வக்ஃபு திருத்த சட்டத்தை நிராகரிப்போம், நிராகரிப்போம்.
வெல்லட்டும், வெல்லட்டும்.
வெல்லட்டும், வெல்லட்டும்.
வக்ஃபு உரிமை மீட்பு பேரணி வெல்லட்டும், வெல்லட்டும்.
வக்ஃபு உரிமை மீட்பு பேரணி வெல்லட்டும், வெல்லட்டும்.
எதிரானது, எதிரானது.
எதிரானது, எதிரானது.
வக்ஃபு திருத்த சட்டம் மத சுதந்திரத்துக்கு எதிரானது,
வக்ஃபு திருத்த சட்டம் மத சுதந்திரத்திற்கு எதிரானது,
அரசியல் அமைப்புக்கு எதிரானது, மத சுதந்திரத்துக்கு எதிரானது.
அரசியல் அமைப்பிற்கு எதிரானது, மத சுதந்திரத்திற்கு எதிரானது.
விட்டு தர மாட்டோம், விட்டு தர மாட்டோம்.
விட்டு தர மாட்டோம், விட்டு தர மாட்டோம்.
பள்ளி வாசல்களையும் மத சாக்களையும்
பள்ளி வாசல்களையும் மத சாக்களையும்
மத சாக்களையும் கபூர்ஸ்தான்களையும்
மத சாக்களையும் கபர் சாக்களையும்
விட்டு தர மாட்டோம், விட்டு தர மாட்டோம்.
விட்டு தர மாட்டோம், விட்டு தர மாட்டோம்.
ஒன்றிய அரசே, மோடி அரசு.
ஒன்றிய அரசே, மோடி அரசே.
ஒன்றிய அரசே, மோடி அரசு.
ஒன்றிய அரசே, மோடி அரசே.
திரும்ப பெரு, திரும்ப பெரு.
திரும்ப பெறு, திரும்ப பெறு.
வக்ஃபு திருத்த சட்டத்தை திரும்ப பெரு, திரும்ப பெரு.
வக்ஃபு திருத்த சட்டத்தை திரும்ப பெறு, திரும்ப பெறு.
ஏற்க மாட்டோம், ஏற்க மாட்டோம்.
ஏற்க மாட்டோம், ஏற்க மாட்டோம்.
அரசியல் அமைப்புக்கு எதிரான
அரசியல் அமைப்பிற்கு எதிரான
வக்ஃபு திருத்த சட்டத்தை
வக்ஃபு திருத்த சட்டத்தை
ஏற்க மாட்டோம், ஏற்க மாட்டோம்.
ஏற்க மாட்டோம், ஏற்க மாட்டோம்.
நிராகரிப்போம், நிராகரிப்போம்.
நிராகரிப்போம், நிராகரிப்போம்.
வக்ஃபு திருத்த சட்டத்தை நிராகரிப்போம், நிராகரிப்போம்.
வக்ஃபு திருத்த சட்டத்தை நிராகரிப்போம், நிராகரிப்போம்.
வக்ஃபு திருத்த சட்டத்தை ஏற்க மாட்டோம், ஏற்க மாட்டோம்.
வக்ஃபு திருத்த சட்டத்தை ஏற்க மாட்டோம், ஏற்க மாட்டோம்.
எங்கள் உரிமை, எங்கள் உரிமை.
எங்கள் உரிமை, எங்கள் உரிமை.
வக்ஃபு என்பது முஸ்லிம்களின் அடிப்படை உரிமை.
வக்ஃபு என்பது முஸ்லிம்களின் அடிப்படை உரிமை.
எதிர்த்து நிற்போம், எதிர்த்து நிற்போம்.
எதிர்த்து நிற்போம், எதிர்த்து நிற்போம்.
ஏழை எளியோர் நலனுக்காக
ஏழை எளியோர் நலனுக்காக
எழுதி வைத்த சொத்துக்களை எடுக்க நினைக்கும் எத்தர்களே, எதிர்த்து நிற்போம், எதிர்த்து நிற்போம்.
எழுதி வைத்த சொத்துக்களை எடுக்க நினைக்கும் நெட்டர்களே, எதிர்த்து நிற்போம், எதிர்த்து நிற்போம்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
வக்ஃபு சொத்தை அபகரிக்கும் ஒன்றிய அரசே கண்டிக்கின்றோம்.
வக்ஃபு சொத்தை அபகரிக்கும் ஒன்றிய அரசை கண்டிக்கின்றோம்.
திருத்த சட்டமா, திருத்த சட்டமா?
திருத்த சட்டமா, திருத்த சட்டமா?
இல்லை, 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 இல்லை.
இல்லவே இல்லை, இல்லவே இல்லை.
திருட்டு சட்டம், திருட்டு சட்டம்.
திருட்டு சட்டம், திருட்டு சட்டம்.
பாசிச பாஜகவின்
பாசிச பாஜகவின்
திருட்டு சட்டம், திருட்டு சட்டம்.
திருட்டு சட்டம், திருட்டு சட்டம்.
உரிமை இல்லை, உரிமை இல்லை.
உரிமை இல்லை, உரிமை இல்லை.
வக்ஃபு சொத்துக்கள் விவகாரத்தில்
வக்ஃபு சொத்துக்கள் விவகாரத்தில்
ஒன்றிய பாஜக அரசிற்கு
ஒன்றிய பாஜக அரசிற்கு
உரிமை இல்லை, உரிமை இல்லை.
உரிமை இல்லை, உரிமை இல்லை.
தலையிடாதே, தலையிடாதே.
தலையிடாதே, தலையிடாதே.
மத சுதந்திரத்தை தலையிடாதே.
மத சுதந்திரத்தில் தலையிடாதே.
வழிபாட்டு உரிமையை தலையிடாதே.
வழிபாட்டு உரிமைகள் தலையிடாதே.
வெல்லட்டும், வெல்லட்டும்.
வெல்லட்டும், வெல்லட்டும்.
வக்ஃபு உரிமை மீட்பு பேரணி வெல்லட்டும்.
உரிமை பொதுநடை விட்டுவிட்டோம்.
என்னாலுமே
சபைக்கும் ஜமாத்தாளருக்கும் ஜமாத்துல் உலமா சபைக்கும் பத்திரிகையாளர் நண்பர்களுக்கும் காவல்துறை மற்றும் உளவுத்துறை நண்பர்களுக்கும் முதற்கண் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். எங்களோட நோக்கம் உங்களுடைய கோரிக்கையை மீறி வர்றதுங்கிறது கிடையாது. நாங்க ஒரு இலக்கு வச்சோம். எங்க மேல எங்களுக்கு இருந்த நம்பிக்கை, எந்த ஒரு அவதூறு பேச்சு இருக்காது, கண்ணியமான முறையில நாங்க வருவோம் அப்படின்னு நாங்க எங்க மேல நம்பிக்கை வச்சதுனாலதான் இவ்வளவு தூரம் வரைக்கும் நாங்க இடம் கொடுங்கன்னு கேட்டோமே தவிர உங்க பேச்சை கேட்க கூடாதுன்றோ உங்களை மீறி வரணுன்றோ எந்த ஒரு எண்ணமும் எங்களுக்கு கிடையாது. அத்தனை கூட்டணி கட்சிய தலைவரை வர வச்சிருக்கோம். கண்ணிய குறைவா நாங்க நடந்துட மாட்டோம். எங்க தோழர்கள் மேல சகோதரர்கள் வச்சிருக்க நம்பிக்கை, அனைத்து சமுதாய மக்கள் மேல வச்சிருக்க நம்பிக்கையில தான் நாங்க இவ்வளவு தூரம் வந்தோம். எந்த ஒரு இடையூறும் இருக்காது நம்பணும். அதே மாதிரி ஆண்டவன் எங்களை அதே மாதிரி நிறைவேற்றி கொடுத்துட்டாங்க. இதோட நாங்க அமைதியா கலைஞ்சிருவோம். நாலு பதிமூணாம் தேதி நடைபெற இருக்க கூட்டத்துக்கு வாகன ஏற்பாடுகள் சிறப்பாக செய்தது. இந்த கூட்டம் பத்தாது, இதை தாண்டிய ஒரு பெரும் கூட்டம் மாவட்ட தலைவர்களை கூட்டி அந்த சட்டத்தை திரும்ப பெற வைக்கிற வரைக்கும் சாகின் பாத்து மாதிரி தொடர் போராட்டம், தொடர் போராட்டம், தொடர் போராட்டம். இன்ஷா அல்லாஹ்.
அஸ்ஸலாமு அலைக்கும். Salama Nursery and Primary School for Girls. For the first time Koothanallur சரௌண்டிங்கில் எங்கேயுமே இல்லாமல் இஸ்லாமிக் பேஸில் ஸ்கூல் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். அல்லாஹுடைய கிருபையை கொண்டு ஒன் இயர் கம்ப்ளீட்டட் ஆகிடுச்சு. நெக்ஸ்ட் இயர்க்கான அட்மிஷன் நடந்துக்கிட்டு இருக்கு. இன்ஷா அல்லாஹ் சேர விருப்பம் உள்ளவங்க அட்மிஷன் வந்து போட்டுக்கோங்க. ஹை குவாலிட்டி எஜுகேஷன்ஸை கொடுக்குறோம். ரொம்ப குவாலிஃபைடு டீச்சர்ஸை வச்சு தான் டீச்சிங் நடந்துக்கிட்டு இருக்கு. இன்னும் பெண் குழந்தைகளுக்கு ரொம்ப சேஃப்டியான என்விரான்மெண்ட், மான்டெசரி பேஸ்ட்லேயும் டீச்சிங் நடந்துக்கிட்டு இருக்கு. ப்ராக்டிக்கல் ஓரியன்டாகவும் ப்ளே பண்ணி லேர்ன் பண்ணிக்கிற விஷயங்களை எப்படி பிள்ளைங்களுக்கு சொல்லிக் கொடுத்தா குயிக்காக லேர்ன் பண்ணிக்குவாங்களோ அந்த மெத்தடில் டீச்சிங் நடந்துக்கிட்டு இருக்கு. இன்ஷால்லா பயனடைய விரும்புனீங்க அப்படின்னா இன்ஷால்லா ஸ்கூலில் வந்து சேர்த்துக்குங்க. அட்மிஷன் நடந்துக்கிட்டு இருக்கு.
லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.